மின்னத பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முத்தாரம்மைக்கு கொலுசு மின்னத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் முத்தாரம்மைக்கு கொலுசு மின்னத பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
பசு வரத பாருங்கம்மா.
பசு வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதக்கம் மின்னது பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்திரகாளிக்கு பதக்கம் மின்னத பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
முல்லைப்பூ.
மகேஷ் வர சொல்லுங்க.
பிள்ளை அழுதோ? கோவ படர்ந்தத பாருங்கம்மா.
கோவ படர்ந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முத்தாரம்மைக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முத்தாரம்மைக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூ போல முத்தாரம்மைக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
நெருஞ்சிப்பூ போல முத்தாரம்மைக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
முல்ல பூத்தத பாருங்கம்மா.
முல்ல பூத்தத பாருங்கம்மா.
முல்ல முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முத்தாரம்மைக்கு முகத்தழக பாருங்கம்மா.
முல்லைப்பூ போல முத்தாரம்மைக்கு முகத்தழக பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
பாவ படர்ந்தத பாருங்கம்மா.
பாவ படர்ந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படர்ந்தத பாருங்கம்மா.
பாவ கொடி போல முத்தாரம்மைக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
பாவப்பழம் போல முத்தாரம்மைக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
மடி மடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடி மடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளாம் முத்தாரம்மா.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளாம் முத்தாரம்மா.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்டையாரம் கட்டி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்டையாரம் கட்டி.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோச்சி கொண்டாள முத்தாரம்மா.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டால முத்தாரம்மா.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சாரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சாரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாள முத்தாரம்மா.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டால முத்தாரம்மா.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்டையாரம் கட்டி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்டையாரம் கட்டி.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோச்சி கொண்டாள முத்தாரம்மா.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டால முத்தாரம்மா.
மடிமடி.